கவிதைகளை படிக்கிற பொழுது எப்படி படிக்க வேணும் என்று கேட்டால், அந்த அந்த புள்ளியை தொட வேண்டும். கம்பன் ஒரு புள்ளி வச்சிருப்பான், அதுக்குள்ளே அந்த புள்ளியை தொட வேண்டும். அது ரொம்ப முக்கியம். காவியத்தை படித்து கொண்டு போகிற பொழுது அந்த காவியத்துக்குள்ளே இறங்கி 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 நுழைகிற பொழுது, கவிதைக்குள்ளே இறங்கி இறங்கி நுழைகிற பொழுது அந்த புள்ளியை தொட வேண்டும். அவன் ராமாயணத்துக்குள்ளே நுழைந்தால் நாமும் அவனுக்கு பின்னாலே நுழைய வேண்டும். அப்பதான் அந்த மனக்காட்சி தெரியும். கண்காட்சி டிவியில் பார்த்துடலாம். அந்த மனக்காட்சி எப்படி இருக்கும் என்றால் எல்லாருக்கும் ஒன்றாக இருக்காது. உங்க உங்க கற்பனை திறத்துக்கு ஏற்ப விரியும். உங்க உங்க கற்பனை. நான் எப்பவும் சொல்கிறேன் பாருங்க, வெளிநாட்டில் இருக்கிற ஒரு மாப்பிள்ளை, அவனுக்கு பொண்ணு பார்க்குறாங்க, இங்கே ஊரில் பார்க்குறாங்க, அவனுக்கோ வர முடியல. அம்மா சகோதரிகளெல்லாம் பார்த்து வந்து சொல்லிட்டாங்க நல்ல பொண்ணுண்டு. இவன் நேராக பார்க்கும் வரைக்கும் இருக்கிற அழகு இருக்கிறதே நேராக பார்த்தா போயிடும். அழகு இல்லைன்னு நான் சொல்ல இல்லை. இவளை பார்க்கறதுக்கு முதல் அவன் எத்தனை கற்பனை பண்ணியிருப்பான் தெரியுமா? பத்மினியை யோசிப்பான், KR விஜயாவை யோசிப்பான், நயன்தாராவை யோசிப்பான். இதெல்லாம் கூட ஐயாவுக்கு தெரியுமான்னு யோசிக்கிறீங்களா? இப்படியே உள்ளே இழுக்கும். அப்போ காணாமல் இருந்து காணுவது தான் காட்சி, காணாமல் காணுவது தான் காட்சி. கம்பன் அதை பண்ணுகிறான். ஒரு பாடல் சொல்லுகிறேன், ரொம்ப பாடல் சொல்ல வேண்டாம், சும்மா ருசி காட்டினால் போதும். அப்படித்தான் நான் நினைக்கிறது. குழந்தை சாப்பிட வேணுமா இருந்தால் முழு சாப்பாடும் அள்ளி வயிற்றுக்குள்ளே திணிக்க தேவையில்லை. ருசியாக சமைச்சு ஒரு பிடி கொடு, மிச்சம் தட்டு பறித்து அவன் சாப்பிடுவான். இப்போ நான் பண்ண போகிற வேலை அந்த அந்த ருசி காட்டுற வேலை. என்ன பண்ணி நான் கம்பன் அயோத்திக்குள்ளே போகிறான். அயோத்தி என்று தான் நினைக்கிறேன், அல்லது மிதிலையில் பாடினானோ தெரியல. இப்போ எங்கே பாடினா நமக்கு என்ன, பாட்டு தான் முக்கியம். போகிற பொழுது கம்பனுக்கு ஒரு முடிவு. இது என்ன ஒரு பெரிய நாடு, செழிப்பான நாடு, ராமன் பிறந்த நாடு, சீதை பிறந்த நாடு, இப்படியெல்லாம் சொல்லுகிறார்களே, இந்த நாடு அப்போ ராமனே திருமாலே வந்து ராமனா பிறக்கிறதா இருந்தால் அந்த நாடு எப்படி இருந்திருக்கும்? எவ்வளவு செழிப்புள்ள நாட்டில் பிறக்கும். நம்ம நாட்டிலேயா பிறக்கும்? ஆளையாள் பார்த்தா சிரிக்கிறானே இல்லை. அப்போ அந்த நாட்டிலே எல்லாம் செழிப்புட்டு இருந்திருக்கும். கம்பன் பார்த்தான், போனான், போய் பார்க்கிறான், அந்த நாடு முழுவதும் செழிப்பு. அதை பார்த்தா மகிழ்ச்சி. மாக்களை பார்த்தா சிரித்த முகத்தோடு இருக்கிறார்கள், பூக்களை பார்த்தா மலர்ந்து கிடக்கிறது, கடைகளை பார்த்தா எல்லாம் நிரம்பி கிடக்கிறது, எல்லாம் மலர்ச்சி, ஒன்றும் குறைவில்லை. கம்பன் பாட வேணும் என்று நினைச்சு போனவன், எல்லா இடத்துலையும் இருக்கிறத பாடுறதுல என்னையா பெருமை இருக்குது, எல்லா இடமும் மலர்ந்திருக்குது, இது பாடப்படாதுன்னு முடிவு பண்ணிட்டான். பண்ணிட்டு என்ன சொன்னான், மலர்ச்சி இல்லாமல் கூம்பி கிடக்கிற ஒன்று இந்த நாட்டில் கிடைச்சா அதை பாடலாம் என்று முடிவு பண்ணிட்டான். அதான் இந்த புலவனுடைய நுட்பம். நாங்கள் என்றால் தாமரை மலர்ந்தது, அது மலர்ந்தது, இது மலர்ந்து பாடி முடிச்சுட்டு வந்துடுவோம்.
பாட்டில் கவிதையில் நான் எப்பவும் சொல்கிறேன் பாருங்க, எனக்கு இந்த வயது காரணமாக கொஞ்சம் ஞாபகம் மறதி அங்கங்கே விட்டும் விடுவேன். இப்போ நீங்கள் நினைப்பு வச்சுக்கொள்ள வேணும், நான் அயோத்திக்குள்ளே போய் கொண்டிருக்கிறேன். கவிதை நீங்கள் நினைக்கிறீங்களே பெரிய 10,000 பாட்டில் பாடினா தான் கவிதைங்கிறது இல்லைங்க. 10 பாட்டிலையும் கவிதை பாடலாம், ஒரு பாட்டிலையும் கவிதை பாடலாம். ஒரு முறை கவிஞர் அப்துல் ரகுமான் அவர்கள் எங்கள் ஊருக்கு வந்திருந்தார், இலங்கைக்கு வந்திருந்தார். ஒரு சின்ன சந்திப்பு, கவிஞர்களோட சந்திப்பு. அவருக்கு என் மேலே ரொம்ப பிரியம், என்னையும் கூப்பிட்டிருந்தார். கவிதை பற்றி பேச்சு வந்தது. அப்போ எத்தனை வரியில் கவிதை பாடலாம் பண்ணோன்னா, ஒருத்தர் 10 வரியில் என்றார், ஒருத்தர் 5 வரியில் என்றார், ஒருத்தர் 3 வரியில் என்றார். இன்னொருத்தர் சொன்னார் ஒரு பாட்டிலேயே கவிதை அமைக்கலாம் என்றார். இன்னொருத்தர் சொன்னார் இல்லை ஒரு அடியிலேயே கவிதை வைக்கலாம் என்றார். இன்னொருத்தர் அதுக்கு மேலே கெட்டிக்காரர் எழும்பி சொன்னார் இல்லை ஒரு சொல்லில் கூட கவிதை படிக்கலாம் என்றார். அந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ கவிக்கோ என்ன பார்த்தார், நீ சொல்லுன்றார். நான் சொன்னேன், சார் ஒரு எழுத்தில் கூட கவிதை வரும் என்றேன். ஒரு எழுத்தில் கவிதை வருமா? எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம். அது எப்படி ஒரு இது சொல்லுங்க என்றார். நான் சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை, திரும்பி திரும்பி இதை சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்கப்படாது. ஒரு பையன் ஒரு பெண்ணை ரொம்ப காதலிச்சான். இப்படி சொன்னால் தானே உற்சாகம் வருது. ஒரு பையன் ஒரு பெண்ணை காதலித்தான். ரொம்ப நாளாக அப்ளிகேஷன் கொடுத்து கொண்டே இருக்கிறான், அது ஒன்றும் பாஸ் பண்ணப்படுதில்லை. பின்னாலேயே சுற்றுறான், அங்கே போனான் அங்கே போகிறான், இங்கே போகிறான் இங்கே போகிறான். ஒரு நாள் இப்படியே போய் கொண்டிருந்தவன் ரொம்ப நாளாச்சு. ஒரு நாள் இந்த பெண் எங்கேயோ நின்றாள், இவன் பக்கத்தில் போய் நின்றான். நான் உன்னை விரும்புகிறேன், என்னை விரும்புறியான்னு கேட்டான். அவள் ம் என்றாள். அவனுக்கு அது கவிதை. அந்த இம்மென்னா அவனுக்கு கவிதை பாருங்க. கவிதை அனுபவிக்கிறவனை பொறுத்ததை தவிர எழுத்துலையும் பாட்டிலையும் இல்லை. உங்களுக்கு புரியுதா? பல பேர் அனுபவப்பட்டிருப்பாங்க போல இருக்கு. இப்போ கம்பன் அந்த ஊருக்குள்ளே போனானே, எல்லாம் மலர்ந்து கிடக்கிறது. எங்கேயாவது மலராத ஒன்றை பாடலாமா என்று தேடுறான். மலராதது எங்கேயாவது கிடைக்குமா என்று தேடிக்கொண்டு போகிறான். எல்லாம் மலர்ச்சி, எல்லாம் மலர்ச்சி. அப்படி அது ஒரு மாலை பொழுது. அவன் போன பொழுது ஒரு மாலை பொழுது, இருள் கவியத் தொடங்குகிறது. ஒரு வீடு, அந்த வீட்டு வாசலிலே மகாலட்சுமி போல ஒரு தாய். அந்த தாயினுடைய இடுப்பிலே குழந்தை. தாயினுடைய இடுப்பிலே குழந்தையை ஒரு கையிலே இப்படி வச்சிருக்கிறாள். மற்ற இந்த இப்படி பிடிச்சிருக்கிற கையிலே தங்க கிண்ணம். கற்பனை தானே ஐயா, ஏன்னா அதில் சில்வர் பித்தளை எல்லாம் தங்கத்தில் போடு, தங்க கிண்ணம்.
தங்க கிண்ணம் கையில் வச்சிருக்கிறாள். அதிலே நல்ல வெள்ளை வெளேர் என்று சமைத்த சாதம், வெள்ளை வெளேர் என்று சமைத்த சாதம், அதில் பால் விட்டு பிசைகிறாள் குழந்தைக்கு தீத்துறதுக்காக, உணவு ஊட்டுறதுக்காக. தாய்மார் என்ன செய்வார்கள்? இப்போ இடுப்புல பிள்ளை, கையில் சாதம், பால் விட்டு இந்த தாய் பிசைகிறாள். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த பெண்களுக்கான லட்சணம் சொல்லுகிற பொழுது பெண்களுக்கு இடை சிரித்திருக்க வேண்டும் என்பது லட்சணம். ஏன் அது லட்சணம்? ஏன் இடை சிரித்திருக்க வேண்டும் என்றால், பிள்ளையை தாய் இந்த இடுப்புல தூக்கி வைக்க வேணும். அதுக்கேற்ற மாதிரி இடுப்பு இருக்க வேணும். சின்ன பிள்ளையினுடைய காலை தூக்கி வச்சா பிள்ளை இடுப்புல இருக்கணுமே. நான் ஒரு குழந்தையை தூக்கி வச்சா பிள்ளை போச்சு. குழந்தையை தூக்கி இடுப்புல வச்சா அந்த பிள்ளை அப்படி அதை பொருந்தி நிற்க வேணும். அதுக்காக பிள்ளை தாய்க்கு சின்ன இடையாக இருக்க வேணும். இப்போ அப்படி இல்லை. நான் வெளிநாடுகளுக்கு போய் பார்த்தா இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, பிள்ளைகளை ஒரு கூடையில் வச்சு தூக்கிட்டு வர்றாங்க. சார், ஏன் இந்த இடை, இந்த கூடை போதும் என்று அவங்க முடிவு பண்ணிடுறாங்க. கொண்டு வந்து கோயில் திருவிழாக்கள் அங்கங்கே வச்சுட்டு அவங்க சாமி கும்பிட்றாங்க. நான் அங்கேயே சொன்னேன், அட பாவி இப்படி வச்சிருக்கீங்களே, ஏதாவது நாய்கை தூக்கிட்டு போனால் என்னடா பண்ணுவீங்க? இடை சிரித்திருப்பது பிள்ளை குழந்தையை இடுப்புல வைக்கிறதுக்காக. இப்போ குழந்தையை இடுப்புல வச்சு, அவள் அந்த நாட்டு பெண் அல்லவா, அயோத்தியோ அயோத்தி பெண்ணு தான் இடுப்புல வச்சிருக்கிறாள். அப்படி சின்ன இடை, பொய்யோ எனும் இடையாள் என்று கம்பன் சொன்னானே, ஒரு டவுட் வருதான், இந்த இடுப்பு இருக்குதா இல்லையா? சீதையும் ராமனும் லட்சுமணனும் போகிறார்கள். அப்பதான் கம்பர் சொன்னார், பலது சொல்லி போட்டு, பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான். அது என்ன சார் பொய்யோ எனும் இடை? பார்த்தா அப்படி போகிற பொழுது பார்த்தா இடை இல்லை போல இருக்கிறது. இதை நீங்கள் நாடகத்தில் எடுத்துருவீங்களா? இடை இல்லை போல இருக்கிறது, ஆனால் இருக்க வேணும் போலவும் இருக்கிறது. ஏனென்றால் மேலே ஒரு பீஸ் இருக்கு, கீழே ஒரு பீஸ் இருக்கு, தனித்தனியாக நகரையிலேயே சேர்ந்து நகருது. அப்போ நடுவில் ஒரு ஜாயிண்ட் இருக்க வேணும், அதுதான் இடுப்பு. அதுக்கு கம்பன் சொன்ன ஓமை இருக்குது பாருங்க. என்ன தெரியுமா சொன்னான்? இன்னொரு பாட்டில் என்ன தெரியுமா சொன்னான்? கடவுளை போல அந்த இடை இருக்கிறது என்றான். கடவுளை போல இடை, என்ன அர்த்தம் தெரியுமா? இருக்கிற மாதிரியும் இருக்கு, இல்லை என்ற மாதிரியும் இருக்கு. இருக்கின்றவன் இருக்கின்றான், இல்லை என்றவன் இல்லை என்றான். அப்படி அனுபவிச்சவன் கம்பன். இப்போ அங்கே போய் பார்க்குறான், அந்த தாய் பிள்ளைய இடையில தூக்கி வச்சிருக்கிறான். ஒரு காலத்திலே ரசிகமணி TKC என்று ஒருத்தர் இருந்தார். அவர் வட்டத்தொட்டி என்று ஒரு பகுதி நடத்தினார் என்று நான் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். அதெல்லாம் பார்க்க பாக்கியம் கிடைக்கவில்லை. கம்பராமாயண அறிஞர்களை வச்சு, எல்லாம் சபையே அறிஞர் சபை தான், வச்சு ராமாயண பாட்டை எடுத்து ஒவ்வொன்றா இப்படி எடுத்து விரித்து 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 சொல்லுவாராம். ஒரு பாட்டு தான் அன்னைக்கு, அப்படியே விரிக்க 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 பாட்டு விரியும்.
எல்லாரும் ரசித்து கேட்பாங்களாம். எனக்கு இன்னைக்கு அந்த ஞாபகம் வருது. நான் ஒரு பாட்டு சொல்லி முடிச்சிருவனோ தெரியல. அவருக்கு எல்லா பாட்டும் தெரிஞ்சபடியா அப்படி சொன்னார். எனக்கு தெரிஞ்ச ஒரு பாட்டை இப்படி இழுத்தா தானே சொல்ல முடியும். இடைய தூக்கி அந்த பிள்ளையை வச்சு சோறு பிசைகிறாள். சோறு பிசைஞ்சா பிள்ளைக்கு பசி. மாலை நேரம், அன்றைக்கு ஒரு பௌர்ணமி. தாய்மார்கள் பழைய காலத்திலே பிள்ளைக்கு உணவு ஊட்டுவதற்காக பிள்ளையை கொண்டு வந்து நிலா பார் அது பார் என்று சொல்லி நில சோறு ஊட்டுகிறது வழக்கம். அந்த அனுபவங்கள் எல்லாம் இந்த நவீன காலத்திலே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு போச்சுதுங்களே. பிள்ளையை தாய் தன்னுடைய இடையில வச்சிருக்கணுங்க. என்னென்றா தாய் சூடு பிள்ளைக்கு பிடிக்க வேணும். அப்பதான் கடைசி காலத்தில் அவங்க கொண்டு போய் அனாதை விடுதியில விட மாட்டான். சீரியஸாக சொல்கிறேங்க. வெளிநாடுகள்லாம் இப்போ என்ன வழக்கம் வந்துட்டு தெரியுமா? சின்ன பிள்ளைகள் பிறந்து 1 வயசு 2 வயசு ஆகிட்டா தனி ரூமில் விட்டுடுறாங்க. தனி ரூமில் விட்டுறாங்க. அதுகளுக்கு அதுவும் போய் படுக்குதுகள். பழக்கினா எல்லாம் படுக்குங்கள் தானே. நான் திட்டு திட்டு திட்டிட்டு தான் வர்றேன். ஏண்டா பிள்ளைய 2-3 வயசுல கட்டில உன்னோட சேர்ந்து வச்சு கட்டி பிடிச்சு படுக்கிற அனுபவம் என்ன ஒரு 10 வருஷம் போனால் உனக்கு கிடைக்குமா? அது மல்லிகை பூ அல்லவா? அப்படியே மோந்து பார்த்து கொண்டு படுத்தா உனக்கு வர்ற சந்தோஷம் வேற எங்கேயாவது வருமாடா? அதை போய் பக்கத்தறையில் போட்டு நீங்க படுக்கிறியே, என்னது? அவங்க போகத்துக்கு பிள்ளை தடையாம். முட்டாள்கள். அதை போய் நாங்க சந்தனம் என்று வாங்கி பூசி கொண்டிருக்கிறோம். இடையில வச்சு பிள்ளைக்கு அதை நிலா காட்டி அந்த தாய் சோறு ஊட்டுகிறாள். அப்படி சோறு ஊட்டுகிற பொழுது இந்த பிள்ளைக்கு பசி. அந்த பசியால பிள்ளை என்ன செய்யுது? இந்த அம்மா சோத்தை சீக்கிரமா தர்றாள் இல்லை, பிசைகிறாள், வச்சு பிசைகிறாள். அதை குடு குடுன்னு இந்த பிள்ளை இப்படி இப்படி ஆட்டுது தலையை. சும்மா நீங்க கற்பனையில பிள்ளைய பாருங்க, என்ன பார்க்காதீங்க. அது இப்படி தலையை அங்கே இங்கே ஆட்டுது. பிள்ளைக்கு பசி, சோத்தை சீக்கிரமா ஊட்டு ஊட்டுங்கிறது பசி. பிள்ளைக்கு பசி இருக்கிறதுக்கு என்ன அடையாளம் தெரியுமோ? வீணீர் வலியும். பிள்ளைக்கு பசி இருந்தா வீணீர் வலி. நமக்கே அப்படித்தானே பாருங்க, பசி இருந்தா தானே வீணீர் வலியுது, பசி இல்லாட்டி வலியுமா? பிள்ளைக்கு பசி, அதனால அந்த வீணீர் அந்த பிள்ளைக்கு இப்படியே எச்சிலா வலியுது. இப்ப இந்த தாய் பார்க்கிறாள், பிள்ளைக்கு சோறு ஊட்டுவதற்காக அப்படி பிசைகிறாள். சோறு ஊட்டுற முறை ஒன்று இருக்கு பாருங்க, அதை பிறகு சொல்றேன். இப்ப அந்த பிள்ளை அசையுதல்லவா? கம்பர் பார்த்தார், இந்த பிள்ளை அசைகிற பொழுது அந்த பிள்ளையினுடைய மார்பிலே ஒரு செயின் போட்டிருக்கிறார்களாம். அதுல ஒரு பென்டன், அதாவது என்ன சொல்வீங்க இங்கே, டாலர் போட்டிருக்காங்க. எங்க ஊர்ல பெண்டன் வாங்க, டாலர். அந்த டாலர் என்னத்துக்கு போடுறதா இருந்தா, இது என் தலைமுறை வரைக்கும் இருந்தது, இப்போ இருக்குதோ இல்லையோ தெரியாது. பிள்ளைகள் பிறந்தா அப்படி ஒரு டாலர் போடுவாங்க. அந்த டாலரில் என்ன இருக்கும் என்றால் திருமாலுடைய 5 ஆயுதங்களை போடுவார்கள். சங்கு, சக்கரம், வாள், இதெல்லாம் போட்டு ஒரு டாலர். ஏன் பிள்ளைக்கு காவலாக பெருமாள் இருக்க, காவல் தெய்வம் அவர்தானே, காவலாக இருக்க வேணும்ன்றதுக்காக போடுற நகை.
அந்த நகையை போட்டு, அந்த நகையை அந்த இப்போ அதுக்கு எங்கள் ஊரில் பஞ்சாயுதம் என்று பெயர் அந்த நகைக்கு, அந்த அந்த டாலருக்கு. சங்க காலங்க அந்த காலத்தில் கம்பன் காலத்தில் அதுக்கு என்ன பெயர் என்றால் ஐம்படை தாலி என்று பெயர். ஐந்து படைகளை ஒன்றாக்கிய தாலி, ஐம்படை தாலி. இப்போ இந்த பிள்ளை ஆடுதா, இப்படியும் இப்படியும் ஆடுதா, இந்த இந்த போட்டிருக்கிற அந்த டாலர் அங்கே இங்கேயுமா போகுதா. கம்பன் பார்த்தான், இந்த பிள்ளையில டாலர் ஆடுதுங்களே, இப்போ வீணீர் வடியுதுன்னு சொன்னேனே குழந்தைக்கு, இந்த டாலருக்கு போட்டி போட்டு இந்த வீணியும் ஆடுதான். அது இப்படி நீளமாக தானே வரும், இதுவும் ஆடுது அதுவும் ஆடுது. கம்பன் பார்த்தான், அவனுக்கு சந்தோஷம் தாளே இல்லை. ரெண்டு ரெண்டு ஊஞ்சல் ஆடுது பிள்ளை மார்பிலே. பாடத் தொடங்கினான். தாலி ஐம்படை தழுவு மார்பிடை. எத்தனைக்கு சொல்றதுங்க, இந்த இந்த டாலர் ஆடுதுன்னு இப்போ நான் சொன்னேனே, எனக்கு அந்த நல்ல தமிழ் வந்துச்சுதுங்களா வரையிலே. கம்பன் சொன்னான், அந்த டாலர் அந்த பிள்ளையோட மார்பை தழுவுதான். நாங்களாம் என்ன செய்வோம், அதை ஆடுற நம்ம அதனுடைய மார்பிளை ஆடிச்சு, மார்பிளை அசைஞ்சுது. டே அது என்னடா அசைகிறது, தழுவுது என்றா குழந்தைக்கு வார்த்தையாலும் நோக பண்ணப்படாது என்று கம்பன் நினைக்கிறான். அது ஆடிச்சது அசைஞ்சிச்சதுன்றா சில குழந்தைக்கு நொந்துருமே என்று நினைக்கிறான். புலவர்கள் அப்படி நுட்பம் பண்ணினவர்கள். ராவணன் செத்து கிடக்கிற பொழுது மண்டோதரி வந்து அழுதாள். என்ன சொல்லி அழுதாள் தெரியுமோ? மண்டோதரி வந்து, வெள்ளருக்கம் சடைமுடியான் வெட்பெடுத்த திருமேனி மேலும் கீழும் எள்ளிருக்கும் இடமின்றி உயிரிருக்கும் இடம் நாடி இழைத்தவாறே கல்லிருக்கு மலர்கூந்தல் ஜானகியை மனச்சிறையில் கறந்த காடல் உள்ளிருக்கும் என தேடி உயிர் புகுந்து. என்ன சொல்றாள்? சீதையை மேலே வச்ச காதல் அவனை அப்படி துளைச்சு போட்டிருக்கு ராமனுடைய அம்பு. எள்ளு வைக்க இடம் இல்லையாம், அவ்வளவு ஓட்ட போட்டுட்டான் ராமன் அம்பாலே. இவள் விழுந்து கதறி அழுகிறாள். என்ன அழுகிறாள் என்றால், அப்பவும் புருஷனை காப்பாத்துறாள் பாருங்க. நம்ம ஊர் பெண்கள் தெய்வங்கள் தான் பாருங்க, அதில் சந்தேகமே இல்லை. ஆம்பளைகளுக்கு அவ்வளோ பிடிக்கல போல இருக்கு. நான் உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, நம்ம ஊர் பெண்களை போல அவர்களோட இப்போ இந்த உலகம் வந்து பூந்து என்னென்னமோ பண்ணுது. நம்ம தாய்மார்களைப் போல தெய்வங்கள் வேறு இல்லை. கணவனை காப்பாத்துறாள் பாருங்க. விழுந்து அவன் இவளுக்கு துரோகம் பண்ணிட்டு செத்து கிடக்கிறான். நாங்களா இருந்தா அடே எனக்கா துரோகம் பண்ணினேன், அதுக்கு தண்டா அவனுக்கு இந்த தண்டனை என்று சொல்லித்தான் அழுதுருப்போம். அவள் வந்து விழுந்து கிடந்து அழுகிறாள். தடவு அவனை சுற்றி இந்த அம்பு இவ்வளவு தோட்ட போட்டிருக்கே ஏன் தெரியுமா? சபையில் எல்லாரும் போர்க்களத்தில் நின்று பார்க்கிறார்கள். யாரும் தன் புருஷனை குறை சொல்லப்படாது. என்ன தெரியுமா சொன்னால், இந்த அம்பு ஏன் இத்தனை ஓட்ட போட்டுச்சுண்டா என் புருஷன் மேலே, சீதையே மேலே இவன் காதல் உள்ளுக்கு வச்சிருப்பான் என்று நினைச்சுத்தான் ராமன் அம்பு போட்டான். இத்தனை ஓட்டை போட்டுட்டு அந்த அம்பு போயிட்டுதுன்றான். என்ன அர்த்தம்? உள்ளுக்கு காதல் இருக்க இல்லை என்று அர்த்தம். காப்பாத்துறாள் பாருங்க.
அந்த பாட்டில் கடைசியா என்ன சொன்னால் தெரியுமா? கடைசி நிறைவாக என்ன சொன்னால் தெரியுமா? உடல் புகுந்து தடவியதோ ஒருவன் வாலி. அம்பு குத்தி குத்தி ஓட்ட போட்டிருக்கு. இவள் என்ன வார்த்தை சொல்றாள் தெரியுமோ? தழுவியதான். வார்த்தையால கூட அவனை குத்திடப்படாதுன்றது அவளுக்கு ஆசை. அப்படித்தான் கம்பனும் போடுறான். இந்த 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 டாலர் ஆடுது ஆடுது என்று சொல்லையில தாலி ஐம்படை தழுவு மார்பிடை என்றான். அப்படி தழுவுது என்றான். பார்த்துட்டு சொன்னான், மாலைவாய் அமிழ்து ஒழுகும் மக்களை. பிள்ளைகள் எச்சிலுக்கு அவன் என்ன பேர் சொன்னான்னு சொல்லுங்க? அமிழ்து என்றான். பிள்ளைகள் எச்சில் தாய் தந்தையர்களுக்கு எச்சிலா? பிள்ளைகளுடைய எச்சில் தாய் தந்தையருக்கு அப்படியே எச்சில் மட்டும் இல்லை பாருங்க, சபையில் இடக்கிற இடக்கலா நான் சொல்லப்படாது. பிள்ளை அப்படி இப்படி போயிருச்சுன்னு வைங்க, என் ராசா என்று சந்தனத்தை தடவுற மாதிரி தடவி எடுப்பாள். எதை சொல்கிறேங்க உங்களுக்கு புரியுதானுங்களே? தாய் தந்தைக்கு பிள்ளை அப்படித்தானே, அந்த எச்சில் வலிகிறது. கம்பன் சொன்னான், மாலைவாய் அமிழ்து ஒழுகும் மக்களை சொல்லிட்டு சொன்னான், பாலில் ஊட்டுவாள். ராத்திரி நேரம் தயிர் சோறு கொடுக்கப்படாது, பால் சோறு கொடுக்கிறாள். பாலில் ஊட்டுவாள். இதை இதுவரைக்கும் பார்த்து கொண்டு வந்த கம்பன் பார்த்தான், ரொம்ப சந்தோஷம் சாமி, என்னத்தை தேடினோ அது கிடைச்சிட்டுன்ட்டான். எல்லா இடத்திலும் மலர்ச்சி மலர்ச்சி என்றேனே, கூம்புதல் ஒன்றும் இல்லை என்று சொன்னேனே, கூம்புதலை கண்டுட்டேன் என்றான். எங்கடா என்ன கூம்பிச்சுன்னு கேட்ட உடனே, இந்த தாய் பிள்ளைக்கு சோறு ஊட்டுவதற்காக பிசைந்த சோறை ஊட்டுறதுக்கு எப்படி ஊட்டணும் தெரியுங்களா? நான் எத்தனை ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு வந்திருக்கிறேன். எப்படி சோறு ஊட்டணும்னா நல்லா பிசைய வேணும், பிள்ளைக்கு செமிக்க வேணும், அப்போ தான் சுகமாக செமிக்கும். சின்ன வயசு, சின்ன குடல், நல்லா பிசைஞ்சிட்டு அந்த சோத்தை இப்படியே நுனி விரலுக்கு கொண்டு வர வேணும். ஏன்றா பிள்ளையினுடைய வாய் சின்ன வாய், அந்த வாய்க்களவாக சோத்தை கொண்டு வரணும். அப்போ இப்படியே நுனியில் கொண்டு வரது, இப்படி கொண்டு வரவன். சில பேர் டிவியில் நாடகம் போனால் சோத்தை உருட்டு உருட்டி இந்த கொத்தனார் மாதிரி சீமந்த அந்த மாதிரி அடைச்சிடுவான். பிள்ளை நீ தூங்கிச்சுதான் மயங்கிச்சுதான்னு தெரியாமல் விட்டுட்டு போக வேண்டியதான். இப்போது இந்த தாய் எப்படி ஊட்டுகிறாளாம்? சின்ன வாய்க்கேற்ப கையினுடைய நுணுக்கி கொண்டு வந்தாள். கம்பன் சொன்னான், குவிகிற ஒன்றை பார்த்து விட்டேன். என்னது? தாயினுடைய கை குவிகிறது இங்கே என்றான். குவிகிற ஒன்றை பார்த்து விட்டேன். கம்பனுக்கு ரொம்ப சந்தோஷம், இதுவரையும் கிடைக்காத ஒன்று, பிள்ளையின் தாயினுடைய கை குவியுது. கம்பன் பார்த்தான், ஒன்றுமே குவியாத இந்த நாட்டிலே கை கூட குவியக்கூடாதே.
ஒன்றுமே குவியாத நாட்டிலே கை குவிகிறது என்றால் அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்க வேண்டுமே, சும்மா குவியக்கூடாதே என்று நினைச்சிட்டு அதுக்கு ஒரு காரணம் சொன்னான் பாருங்க, அதுதான் கவிதை. இதுவரை நான் சொன்னதெல்லாம் காட்சி, இனித்தான் கவிதை சொல்ல போறேன். ஏன் இந்த கை குவிந்தது? கம்பன் சொன்னான், இந்த தாய் இருக்கிறாளே மென்மையான தாய், பெண் என்றாலே மென்மைதான் பாருங்க. இப்போ எல்லாம் இந்த நவீனக்காரர்கள் என்ன செய்கிறார்கள்? பெண் ஆணுக்கு சமம் என்கிறார்கள். ஆணுக்கு சமமாக இருந்தால் ஏன் ஆண் என்று ஒன்றையும் பெண் ஒன்றையும் கடவுள் படைத்தார்? பெண் பெண்ணாக இருக்க வேணும், ஆண் ஆணாக இருக்க வேண்டும். ஆண் என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஆளுமை செய்பவன் என்று அர்த்தம். பெண் என்ற சொல்லுக்கு பேணுபவள் என்று அர்த்தம். இப்போ ரெண்டும் இல்லை.